நான் இப்போ புதுசாக சில பாட்டுக்கு பேர் வச்சிருக்கிறேன், கொழுப்பை கரைக்கிற பாடல்கள். சொல்லுங்க, என்னது? சொல்ல மாட்டேங்கிறீ பத்தீங்களா? வரமாட்டேங்குது பத்தீங்களா? என்னது? கொழுப்பை கரைக்கிற பாடல்கள். அதுதான் இன்றைக்கு சபைக்கு தேவை, மக்கள் நமக்கு தேவை கொழுப்பை கரைக்கிற பாடல். ஏன்னா டெய்லி ஏதாவது ஏறிட்டு போகுது பத்தீங்களா? ப்ரெஷரு கொஞ்சம் இந்த பிபி ஏறுதுல, பிபி. அப்போ என்னன்னா, ஓயாமல் நம்ம வாழ்க்கையில் கொழுப்பை கரைக்கிற பாடல் ஒன்று கண்டிப்பாக தேவை. நான் நினைக்கிறேன் சபைக்கு ரெண்டு பாடல் கட்டாயம் தேவை. ஒன்று கொழுப்பை கரைக்கிற பாடல் தேவை. ரெண்டாவது பரலோக பாடல்கள் சபைக்கு தேவை. பரலோகத்தை நினைப்பூட்டுகிற பாடல். இது ஒரு நிலையில்லாத வாழ்க்கை, இனி வரும் ராஜ்யம் நமக்கு இருக்கு அப்படிங்கிறத உணர்வூட்டுகிற ஒரு பாடல். பரலோகத்தை சபை மறந்துருச்சு, பாஸ்டர்மார் நிறைய பேர் மறந்துட்டோம். அதனால இந்த ரெண்டு பாடல் கட்டாயம் ஒவ்வொரு ஆராதனையிலையும் தேவை. ஒன்று என்னது? ஒரு பாட்டு என்ன பாட்டா இருக்கணும்? கொழுப்பை கரைக்கிற பாடலா இருக்கணும். இன்னொரு பாட்டு பரலோகத்தை நினைக்கிற பாட்டா இருக்கணும். அவனே சீக்கிரம் போயிருவ, அடுத்த ராஜ்யத்துக்கு என்ன பண்ண, ஆயத்தப்படு. ஹல்லேலூயா. அது நித்திய ராஜ்யம், அது பரம ராஜ்யம், அது அழிவில்லாத ராஜ்யம். அதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கை. இது கடைசி காலம் அப்படிங்கிறத உணர்த்துகிற பாடல். இந்த ரெண்டு பாடல்கள் கட்டாயம் ஒவ்வொரு சபைகள்லையும் இருக்கணும். இன்றைக்கு சபைகள்ல பெரும்பாலும் ஃபுல்லா க்ளோரி பாட்டு, glory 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 glory, கையை தட்டி கையை தட்டி விழுந்து, சட்டையை கிழிச்சு, கையை உடைச்சி காலை உடைச்சி. ரைட்டு தான், தேவைதான், வல்லமை தேவைதான் சபைக்கு. ஆனாலும் இது தேவையில்லை, இது தேவையில்லை. க்ளோரி பாட்டு தேவை, வல்லமை பாட்டும் தேவைதான், கொஞ்சம் கொழுப்பை கரைக்கிற பாடலும் தேவைதானே. ஊழியம் செய்கிற எனக்கு ஏறுகிற கொழுப்பை கரைக்கிற பாடல் தேவைதானே. நம்மளை உரசுற பாடல் தேவை, குத்தி குடையிற பாட்டு தேவை. குத்தி குடையுதா பாட்டு, அதெல்லாம் பாட மாட்டோம். குத்தி குடையிற வசனம்லாம் அந்த பக்கமே போக மாட்டோம். நம்ம ஃபுல்லாவே சங்கீதம், அப்புறம் ஏசாயா, இப்படியே கதையை முடிச்சு விட்டுருது, இப்படியே தான் போயிடுவோம் நம்ம. குத்தி குடையிற பாடல் அந்த பக்கம்லாம் போக மாட்டோம். குத்தி குடையுது, ஐயோ உரசுது, குத்துது, அந்த மாதிரிலாம் விரும்ப மாட்டோம். ஒரு மாதிரி பிரசங்கெல்லாம் நம்ம விரும்பவே மாட்டோம். ஐயோ இது என்ன இப்படியே பேசுறாங்க. போனோமா நல்ல ஆறுதலா, உற்சாகமா, ஒரு எழுப்புதலா. அப்பா எழுப்பணுமா? எழும்பணும்னா எழும்பலாம், கொஞ்சமா சாப்பிட்டா எழும்பிடலாம் இல்லையா? எழுப்புதல் பாடல்னா இப்போ செத்து கிடக்கிற ஆளை எழுப்புற பாட்டு தான், அது எப்படி எழுப்போம் இல்லையா? அதனால நல்லா கவனிங்க, இப்படிப்பட்ட நல்ல பாடலெல்லாம் பாடுங்க. தனி ஜெபத்தில் இப்படி பாடலாம் பாடுங்க. என்னை கேட்டால் பேசாமல் நல்ல கீர்த்தனை பாடலாம் நிறைய பாடுங்க.
நல்ல பக்தர்கள் பாடின பாட்டு. வேதநாய சாஸ்திரியார் சொல்றாங்க, சாரோல் நவராஜ் அம்மா சொல்றாங்க, நம்ம என்னது பூர்வத்துக்கு திரும்பும்னு பைபிள்ல இருக்கு, பூர்வ பாதைகளை கண்டுபிடிப்போன் இருக்கு. அதனால இனி நம்ம அங்கே போயிட வேண்டியதான், ஆதி அப்போஸ்தல சபைக்கு போயிட வேண்டியதுதான். ஆதி அப்போஸ்தலர்கள் ஊழியம் செஞ்சு அவங்க பாட்டு பண்ணாங்கல்ல, அந்த பாட்டுக்கு போயிட வேண்டியதான். இருதயத்துல கர்த்தரை பக்தியுடன் பாடின்னு சொல்லி வாசிக்கிறோம். கொலோசியர் 3:16 கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக, அடுத்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ம் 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 உங்கள் இருதயத்திலே கர்த்தரை, பார்த்தீங்களா? இருதயத்துல கர்த்தர் எப்படி பாடணுமா? அவ பாட்டு பக்தி உண்டு பண்ணுகிற பாட்டா இருக்கணும்ல, பக்தி விருத்தி உண்டு பண்ணுகிற பாட்டா இருக்கணும்ல, அதுவும் தேவை தானே. ஆறுதல் பாட்டு தேவை, உற்சாகமான பாட்டு தேவை, ரைட்டு. கொஞ்சம் உரசுற பாட்டு அதானே பக்தி உண்டு பண்ணும். ஒரு தெய்வ பயத்தை உண்டு பண்ற பாட்டு, நம்மளை பரிசுத்தத்துக்குள்ள நடத்துகிற ஒரு பாட்டு, அப்படிப்பட்ட பாட்டெல்லாம் கட்டாயம் தேவை. அல்லேலூயா. அது சபைக்கு தேவை. அதனால தான் நிறைய முன்னோர்கள், நிறைய முற்பிதாக்கள், சபையின் பிதாக்கள் பாடின பாடல்களுக்கு நேராக நம்ம போகணும். அது ரொம்ப முக்கியம். அவங்கெல்லாம் உபவாசத்திலிருந்து பாட்டு எழுதுனாங்க, செபத்திலிருந்து பாட்டு எழுதுனாங்க. ரெக்கார்டிங் தியேட்டரில் போய் நைட்டு ஃபுல்லாக சினிமா பாட்டை பார்த்துட்டு பகலில் வந்து கிறிஸ்தவ பாட்டை அப்படி டப்பிங் அடித்த பாட்டுலாம் அவங்க எழுதலை. அவங்கெல்லாம் சினிமாவே பார்க்கல, அவங்களாம் சினிமாவே பார்க்கல. இன்னைக்கு ஃபுல்லாக சினிமா பார்த்துட்டு ஃபுல்லாக பாட்டாக எழுதி விட்டுறாங்க. அந்த பாட்டு ஹிட் ஆயிடுது. ஏன்னா ஏற்கனவே அதுதான் கேட்டுட்டு வந்து உட்காந்துருக்கோம். திரும்ப அதை நினைவுபடுத்துற மாதிரி இருக்கனால அது ஃபேமஸ் ஆயிடுது, யூடியூப் சப்ஸ்கிரைப் ஆயிடுது, அவன் நல்லா காசு சம்பாதிக்கிற மாதிரி ஆயிடுறான். பாட்டு பாடுறவன் இன்னைக்கு ஈஸியாக குறுக்கொழியில் அப்படியே ஒரு பெரிய ஆளா தன்னை பிரகடனப்படுத்துறாங்க. ஒரு பாட்டு போட்டு பெரிய ஆளான உடனே உலகமே கொண்டாடுது அவனை. அப்புறம் பாருங்க, ஒருத்தர், ஒரு ஐயா ஒருத்தர் இருக்கிறாங்க, 70 வயசு, காலம் ஃபுல்லாக ஊழியம் செய்கிறாங்க. இப்போ ஒருத்தன் கரெக்டாக இப்போ 21 வயசு, 20 வயசு, ஒரு பாட்டை போட்டான் ஃபேமஸ் ஆகுறான். நான் யாரையும் ஒரு குறிப்பிட்டு சொல்லலை, நிறைய பேர் 20 வயசு ஒரு பாட்டு உடனே அவ்வளோதான். ஒரு பாட்டு, அது எப்படியோ ஒரு பாட்டு ஹிட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் அவன் என்ன துப்புனாலும் நல்லா இருக்குங்கிறாங்க, அவன் வாமிட் பண்ணாலும் அந்த வாமிட்லையும் அக்கினி இறங்குதுங்கிறாங்க. எல்லாம் சரிதாங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாய கட்டமைப்பு தான், மாய மீடியா கட்டமைப்பு. காலம் ஃபுல்லாக 70 வருஷமா, 80 வருஷமா, இல்லை 50 வருஷத்துக்கு மேலே முழு நேரமாக ஊழியம் செய்கிறாங்க, சத்தியத்தை போதிக்கிறாங்க, வசனங்களெல்லாம் போதிக்கிறாங்க, ஜனங்களுக்கு இப்போ மாதிரியாக இருக்கிறாங்க, எளிமையாக இருக்காங்க, தியாகமாக இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் அப்படியே தான் இருக்காங்க. ஒரு பாட்டு பாடின உடனே கிறிஸ்தவ உலகம் கொண்டாடி தூக்கி ஒய்யாரத்தில் வச்சு, அதுக்கப்புறம் அவன் தும்முனாலும் தேவ சத்தம்ங்கிறது, அவன் கக்குனாலும் தேவ சத்தங்கிறது, அவனுடைய வேர்வையிலையும் என்ன இருக்குது, அக்னி இருக்குங்கிறது. வேர்வையிலையும் என்ன இருக்கு, அது க்ளோரி வேர்வைங்கிறது. என்ன வேர்வை? க்ளோரி வேர்வைங்கிறது. அது சந்தனங்கிறது, அது மணக்குதுங்கிறது.
உபதேசத்தை பேசுகிற ஆளுகளை இன்னைக்கு சபைகளுக்கு என்ன பண்ண மாட்டேங்குது, பிடிக்க மாட்டேன், பைத்தியார மாதிரி ஆயிடுறான். இன்னைக்கு நிறைய பாஸ்டர்களுடைய திசைகளை திருப்புறதே யாருன்னு சொன்னால் மக்கள் தான். பாஸ்டருடைய திசையை திருப்பி விட்டு நீ ஃபுல்லாக பாட்டா எழுதியா, ஃபுல்லாக வாக்குத்தத்தமாக அள்ளி விடியா அப்படின்னு சொல்லி கிளப்பி ஒழுங்காக ஊழியம் செய்கிறவங்க கூட கடைசியில் மக்கள் இதை தாண்டா ரசிக்கிறாங்க, இதை தாண்டா விரும்புகிறாங்க, பாட்டு எழுதுனா நம்ம பெரிய ஆளாக மாறிடலாண்டா அப்படின்னு அவன் கவனமே மாறி. ஆரம்பத்தில் நல்லா தான் ஊழியத்துக்கு வந்திருப்பாங்க. திசையை மாற்றி விடுறதே யார் தெரியுமா? மக்களாகிய நம்ம தான். புரிஞ்சிச்சிங்களா? மக்கள் தான். மக்கள் டேஸ்ட் இப்படி இருக்கு, அதுக்கு ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி போன்னு போயிடுறாங்க. இப்படிலாம் இல்லைங்க, சத்தியத்தை போதிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அவங்களும் பாட்டு எழுதுனாங்களே சாரோன் நவரோஜ் அம்மா, ஒவ்வொரு பாட்டும் உரசுமே. கடைசி வரி எழுதுனாங்க, கடைசி சரணம் எல்லாருடைய பாட்டுலையும் கடைசி சரணம் பரலோகத்தை பத்தி இருக்கும். இல்லையா? எப்படியும் உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே, என்னை முற்றும் ஒப்புவித்தேனே, ஏற்று என்றோ நடத்துவீரே ஸ்தோத்திரம்.
என்னை முற்றும் நடத்துவீரே
எப்படியோ உம் வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே.
என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும்.
ஆமா, கடைசி வரி அர்ப்பணிப்பு வரியா இருக்கும், பரலோகத்தை பத்தியா இருக்கும். எந்த பாட்டுனாலும் எடுத்து பாருங்க, பழைய பாடல்லாம் எல்லா பாட்டுமே உன்னை அர்ப்பணிப்புக்குள்ள நடத்தும், ஒரு பிரதிஷ்டைக்குள்ள நடத்தும். பரலோகத்தை பத்தி ஒரு சரணம் கட்டாயம் இருக்கும். வல்லமையில ஆரம்பிச்சு வல்லமையில முடியறது இல்லை. பரலோகத்தை பத்தி அவங்க ஒவ்வொரு சரணத்துல எழுதுவாங்க. அதனால இந்த நாட்கள் நமக்கு தேவை. பரிசுத்தமாக்குகிற பாடல், நம்மை சுத்திகரிக்கிற பாடல், நம்மை அர்ப்பணிக்கிற ஒரு பாடல். அதுக்கு தான் சல்யூட் அடிக்கணும். நீங்க அர்ப்பணத்துக்குள்ள நடத்தணும். நீங்க தாழ்மையா இருங்க, தாழ்மையை உண்டு பண்ணுகிற பாடல்களை பாடுங்க, சுத்திகரிப்பை உண்டு பண்ணுகிற பாடல்களை பாடுங்க.